விழுப்புரத்தில் 72ம் ஆண்டு சர்வதேச கூட்டுறவு ஆண்டு விழாவை முன்னிட்டு பணியாளர்களுக்கான போட்டி நடைபெற்றது. விழுப்புரம் காமராஜர் நகராட்சி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் உள்ள மைதானத்தில் 72வது ஆண்டு சர்வதேச கூட்டுறவு ஆண்டு விழாவை முன்னிட்டு கூட்டுறவு சங்கம் மற்றும் வேளாண் கூட்டுறவு கடன் சங்க அலுவலர்கள் பணியாளர்களுக்கான விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. இங்கு ஆண்களுக்கு மெதுவாக மோட்டார் சைக்கிளிலும் செல்லும் பந்தயமும் பெண்களுக்கு கோலப் போட்டியும் நடந்தன. ஆண்கள் 100 பேரும் பெண்கள் 60 பேரும் போட்டியில் கலந்து கொண்டனர். இந்த போட்டிகளை கூட்டுறவு விழுப்புரம் மண்டல இணைப்பதிவாளர் விஜயசக்தி, துணைப்பதிவாளர் சிவபழனி ஆகியோர் மேற்பார்வை செய்து சிறந்த போட்டியாளர்களை தேர்வு செய்தனர். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு வரும் 17ஆம் தேதி நடைபெறவுள்ள கூட்டுறவு வார விழாவில் பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட உள்ளது. இதில் துணைப்பதிவாளர் வெங்கட் பிரபு, சார்பதிவாளர் சிவபானு, ஒருங்கிணைப்பாளர் மணிமுள்ளி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
மொத்தம் 5 பேரை வச்சு ஃபைனலாக விடுவாங்க. அதில் 3 பேர், அந்த 3 பேருக்கு இங்கேயே பரிசு உண்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஃபங்க்ஷன்லேயும் பங்கு பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த இடத்துலயே வந்து கோட்டுக்கு அந்த பக்கமே நிற்கக்கூடாது. விசில் அடித்த பிறகும் திரும்பவும் நீங்கள் இந்த பக்கம் வந்த பிறகு ஜிக்ஸாக்காக போகக்கூடாது.
நேரா போனா ரொம்ப வளையக்கூடாது. இரு இருமா, முடிக்கட்டும், இருமா. அந்த ரீச் பாயிண்ட் இதுல யாராவது ஒருத்தவங்க பின்னாடி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.